பணி நிறைவு பாராட்டு விழாவிலே சிறப்பாக இன்றைக்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய முன்னாள் பணி ஓய்வு பெற்ற அத்தனை நண்பர்களை இன்னைக்கு சந்திச்சதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. எல்லாத்தையும் ஒவ்வொருத்தர் பேரை சொல்லணும்னு எனக்கு ஆசை தான், இருந்தாலும் காலத்தின் அருமை கருதி. ஏன்னா இது வந்து வரலாற்றிலேயே இல்லைங்க. ஏன்னா பணி ஓய்வு பெற்ற ஒரு நம்ம ஒரு தொழிலாளர்களை கூப்பிட்டு அவங்கள சிறப்பிக்கணும், கௌரவிக்கணும். கிட்டத்தட்ட ஒரு மாசமாக அண்ணன் ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கார். யார் இது நம்பர் கேட்குறாரு, கேட்குறாரு, தேடுறாரு, கொடுத்துக்கிட்டே இருக்கார். ஃபோன் அடித்து சொல்லிக்கிட்டே இருக்கார். ஆனால் நம்ம எப்போவுமே ரிட்டைர்மெண்ட் அன்னைக்கு தான் எல்லாத்தையும் கூப்பிடுவோம். ஆனால் இன்றைக்கி ஒரு பார்ட்டி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு மனசு அவருக்குள்ளே இருந்து இன்றைக்கி பார்ட்டி ஒன்று இன்றைக்கி அரேஞ்ச் பண்ணியிருக்காரு. இன்றைக்கி இந்த எஸ்எஸ் பிரியாணி நம்மளால் சாப்பிடவே முடியாது. பாதி தான் சாப்பிட்ருக்கோம், பாதி பேர் எல்லாம் அப்படியே சாப்பிடாம வீட்டுக்கு எடுத்துட்டு போகிற அளவுக்கு தான் இருக்குது. அந்த அளவுக்கு இன்னைக்கு ஒரே ஒரு விஷயம்தான், கர்ணன் வந்து கவச குண்டலத்தோட பிறந்தான். அந்த கவச குண்டலத்தையும் அவன் கர்ணன் வந்து தானம் கொடுத்தான். ஆனா கோபால் வந்து கவச குண்டலத்தோட பிறக்கல, அதனால அவர் கர்ண குண்டலம் இல்லை. இருந்ததுன்னா அதையுமே கழட்டி கொடுத்துருவார். வேற என்னன்னா அப்படி ஒரு அன்பு தொழிலாளர்கள் மேலேயும் சரி, உறவுகள் மேலேயும் சரி, நண்பர்கள் மேலேயும் சரி. நானும் அவரு ஆரம்பத்தில் உடையாம்பாளையம் ஒரு சின்ன கிராமம் தாங்க. நம்ம பிஎஸ்ஜி மெடிக்கல் காலேஜுக்கு பின்னால் இருக்குது சவுத்திப்பாளையம் உடையாம்பாளையம். அங்கே வந்து நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல பிறந்து ஒரே இடத்துல வளர்ந்தவங்க தான். ஆரம்பத்திலிருந்தே சிறு வயசுலேருந்து, என்னை விட அண்ணன் வந்து ஒரு 3 வயசு பெரியவர். சிறு வயசுலேருந்து அவர் ஆரம்பமே பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடத்துக்கு ஸ்கூல்லேருந்து வந்ததுமே நேராக பயிற்சி சாலைக்குள்ளே தான் இருப்பார். அவர் அதிகமாக பார்க்க வேண்டிய இடமே பயிற்சி சாலை தான். ஆரம்பமே சிலம்பாட்டத்தில் வந்து முறையாக கற்றுக்கிட்டவர். நான்லாம் இவரை பார்த்து கற்றுக்கிட்டேன். சிலம்பாட்டத்தை முறையாக கற்றுக்கிட்டாரு. அதுபோக வாள் வீச்சு சண்டை, அதுபோக கர்ணம். அவர் கோபால் முதல்ல நீங்கள் பழைய வெயிட் லிஃப்டர் ஆகிறதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா கர்ணம் அடிப்பார். ரெண்டு கையை விட்டுட்டு கர்ணம் அடிப்பார். இங்கேயும் அடிப்பார், எங்கே வேணாலும் அடிப்பார். ரெண்டு கையுமே வந்து தரையிலேயே படாது, போன வேகத்தில் கர்ணம் அடிப்பார். அதே மாதிரி அர்ஜாண்டல் பார், அர்ஜாண்டல் பார்ல வந்து அதுலேயும் கர்ணம் இருக்குது. அதில் கர்ணம் அடிக்கிறது அது அர்ஜாண்டல் பார் நல்லா உயரமானது இல்லை, அதில் கர்ணம் அடிப்பார். அதுபோக வந்து சுற்றியுமே தீப்பந்தம் எரியும், அதில் போய் கர்ணம் அடிப்பார். புலி வேஷம் போட்டு ஆடுவார். இதுகளெல்லாம் நாங்கள் பார்த்து வளர்ந்தோம். இது ரயில்வேல வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க, வெயிட் லிஃப்டிங் பண்ணலாம் அப்படிங்கிறத நாங்கள் கொஞ்ச நாள் கழிச்சு தான் தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா எங்கள் ஊர்லேருந்து ஒருத்தர் ரயில்வேல போய் வேலைக்கு போனார். அதை தெரிஞ்சுக்கிட்டு அண்ணன் அடுத்தது என்ன பண்ணார், இது எல்லாம் விட்டுட்டார். விட்டுட்டு வெயிட் லிஃப்டிங் கடைக்கு வந்தார். வெயிட் லிஃப்டிங் கடையில் வந்து தான் அவருடைய சாதனைகள் பல பண்ணியிருக்காரு. 52 கிலோ பாடி வெயிட்டு. நீங்க இங்க இருக்கவங்க எல்லாரும் போய் போய் பாடி வெயிட் பாருங்க, எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. 52 கிலோ பாடி வெயிட்டு யாருனாலும் இருக்க முடியாது. 52 கிலோ பாடி வெயிட்னா நம்ம 8வது ஒரு 9வது படிக்கும்போது நம்ம இருப்போம், இல்லை ஒரு 10வது 12வது இருக்கலாம். அந்த 52 கிலோ பாடி வெயிட்டை கண்ட்ரோல் பண்ணி அதில் வந்து ஸ்டேட் மெடலும், அடுத்தது நேஷ்னல் மெடலும், அடுத்தது சர்வதேச காமன்வெல்த் மெடலும் அந்த 52 கிலோ பாடி வெயிட்லேயே இத்தனை பண்ணியிருக்காரு. இந்த 52 கிலோ பாடி வெயிட்லேருந்து கொஞ்சம் ஏறக்க ஆரம்பிச்சதுன்னு தான் அவரால் கேம்லேருந்து செய்ய முடியல. ஏன்னா அதை விட பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. அதனால் என்ன பண்ணால் 52 கிலோவுக்கு மேலே அவர் சர்வதேச போட்டிகள்லேருந்து கொஞ்சம் விலகக்கூடிய நிலைமை ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம உடம்பு பாடி வெயிட் வந்து எப்போ கண்ட்ரோல் இருக்க முடியாது. நம்ம ஏஜ் ஆக ஆக பாடி வெயிட் ஏறிட்டு போகும். அப்போ அந்த 52 கிலோ பாடி வெயிட்டில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு ஒலிம்பிக்கில் சை மாலிக்குன்னு நினைக்கிறேன் மல்யுத்த வீராங்கனை 50 கிராம் பாடி வெயிட் பத்தலை. அந்த 50 கிராம் பாடி வெயிட் பத்தாதங்காட்டி அந்த காம்படிஷன்லேயே கலந்துக்க முடியல அவங்க. அதுலேருந்து என்ன பண்ணாங்க, 50 கிராம் அவங்க தலை முடியெல்லாம் வெட்டி பார்த்தாங்க, இருக்கிற பிளட்டெல்லாம் வெளியே எடுத்து என்னென்னமோ பண்ணாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போய் கடைசியில் அந்த 50 கிராம் குறையல. அப்படி அந்த பாடி வெயிட் குறைக்கிறது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. இப்போ இருக்கக்கூடிய நவீன காலத்தில் எத்தனையோ முறைகள் இருந்தாலும் அண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய காலகட்டம் 87 90, அந்த 85 87 90ல் தான் அண்ணன் வந்து இந்த அளவுக்கு பண்ணியிருக்காரு. அந்த நேரத்தில் அந்த பாடி வெயிட்டை கண்ட்ரோலை வச்சு அந்த பாடி வெயிட் மூலியமாக தான், அதுபோக பாடி வெயிட் கண்ட்ரோலுக்கு பயிற்சி வேணும், எக்ஸசைஸ்க்கும் பயிற்சி வேணும், வெயிட் லிஃப்டிங்க்கும் பயிற்சி வேணும். அங்கிருந்து உருவாகி ஐசிஎஃப்ல அப்பாயின்மெண்ட் ஆகி அங்கிருந்து வந்ததும் பல ஜிம்மு எங்களுக்குள்ள, இங்கே ஒரு ஜிம்மு, இந்த பக்கம் ஒரு ஜிம்மு, அந்த பக்கம் ஒரு ஜிம்மு, ஜிம்முகளுக்குள்ள ஒற்றுமை இல்லை, ஒரே பிரச்சனைகள். அண்ணா வெளியே போய் அப்பாயின்மெண்ட் ஐசிஎஃப்ல வாங்கிட்டு வந்ததுன்னு சொன்னார். எல்லா பசங்களையும் கூப்பிட்டாரு, எல்லா தலைவர் ஒவ்வொரு ஜிம்மில் இருக்கிறவங்களெல்லாம் வெளியே அனுப்பிட்டாரு. எல்லாரும் வாங்க, நம்ம கோயம்புத்தூர் கோவை மாவட்டம் வெளி வெயிட் லிஃப்டிங் கலையை வளர்க்கணும், எல்லாரும் வாங்க. அப்படி நான் வளர்ந்தவன் தான் நான். என்னைய வளர்த்தி நான் என்னைய தேசிய அளவில் பதக்கங்களை வாங்க வச்சு ஐசிஎஃப்ல அப்பாயின்மெண்ட்டு இவர் முகத்துக்காக தான் எனக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்தாங்க.
அப்படியே வைங்க.
கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்காரு, கோயம்புத்தூர் பையன் நல்லா செய்வாங்க, அந்த பசங்களை அப்பாயின்மெண்ட் போடுங்கன்னு சொல்லிட்டு எனக்கு பின்னால் 3 பேர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டாங்க.
இல்லைம்மா, நான் பொண்ணுக்கும் மருமகனுக்கும் கொடுக்குறாப்புல. ஆமாம், நான் வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன்.
நான் ஒருத்தன் தான் இந்தியாவில் கோயம்புத்தூர் இருக்காங்க, ஐசிஎஃப்ல இருக்காங்க.
ரெண்டு எடுத்து இன்னும் ரெண்டு வைங்க.
இப்படி தன்னுடைய கலையை தானே வளர்த்திக்கிட்டார். அதோடு இல்லைங்க, கிட்டத்தட்ட 25-30 பேர் பிளேயர் உருவாக்கியிருக்காரு. 20-30 பேர் வேலைக்கு உருவாக்கி இன்னைக்கு உடையாம்பாளையத்தில் எங்கள் ஊரில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் கிட்டத்தட்ட 30லேருந்து 40 பேர் வரைக்கும் இருக்கோம்.
ரயில்வேல இருக்கோம், மிலிட்ரியில் இருக்கோம், ஐசிஎஃப்ல இருக்குங்க, அப்புறம் போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறோம். ஏன் நம்ம இங்கே போத்தனூரில் எஸ்ஐ ஒருத்தர் இருக்கார், ஜெகன் சொல்லிட்டு எஸ்ஐ ஒருத்தர் உருவாக்கியிருக்காரு. அண்ணனுடைய கோச்சு தான். முழு டெய்லி 1 மணி நேரம் போய் கோச்சிங் கொடுப்பாரு. கோச்சிங் கொடுத்து எங்கே வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க அதுக்கு உண்டான முயற்சிகள் எடுத்து இன்னைக்கு வேலைக்கு சேர்த்து இன்னைக்கு எல்லாரும் நல்லா இருக்கோம், புண்ணியமாக இருக்கிறோம், சந்தோஷமாக இருக்கோம், மகிழ்ச்சியாக இருக்கிறோம்னா அண்ணன் கொடுத்த எங்களுக்கு கொடுத்த ஒரு உதவிக்கரம் தான். நாங்கள் என்றைக்கும் மறக்கல. இந்த நேரத்தில் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த அத்தனை உள்ளங்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
சார், ரெண்டு பேரும் நில்லு, நில்லு. ஒரே நிமிஷம்.
அடுத்தபடியாக தம்பி ஜெரோம் அவர்கள் ஒரு.